الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب هن أم الكتاب وأخر متشابهات. فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: سباب المسلم فسوق. صدق نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நமது பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான கருணை இங்கே நமது மேலப்பாளையம் மஜ்லிஸுல் உலமாவின் சார்பாக ஷரியத்தினுடைய விளக்க கூட்டம் என்ற பெயரால் இன்றைக்கு அவசியமான சமூகத்திலே நிரந்தரமான ஒரு நிலைப்பாட்டை உண்டாக்குவதற்காக இந்த கூட்டம் இங்கே ஏற்பாடாயிருக்கிறது. அருமையானவர்களே, தாங்கள் எல்லோரும் அறிந்த விஷயம், சங்கைக்குரிய காஜா ஹசரத் அவர்களோ, இந்த ஊரிலே காலமெல்லாம் பணியாற்றுகின்ற நமது உலமாக்களோ, நானோ இது மாதிரி கூட்டங்களை போட்டு இங்கே பேசுவதில்லை. உங்களுக்கு தெரியும். மரியாதைக்குரிய சைஃபுத்தீன் ரசாதி ஹசரத் பெருந்தகை அவர்கள் இது மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு நமது ஊரில் பலமுறை நாம் அழைத்து இங்கே ஹசரத் அவர்களை வைத்து எப்போதெல்லாம் சூழ்நிலைகள் விவகாரமாக ஆக்கப்பட்டிருக்குமோ அப்போது ஹசரத் பெருந்தகை இங்கே அழைக்கப்பட்டு மிகச்சிறந்த கருத்துக்கள் அவர்கள் நாவில் அல்லாஹ் வெளியாக்குகிற போது அது இவர்களுக்கு மிகச்சிறந்த பாடமாக இருந்தது என்பதும் உங்களுக்கு தெரியும். எங்கள்கிட்ட கேட்கிறாங்க காஜா ஹசரத்திட்ட, எங்கள்கிட்ட ஏன் நீங்கள்லாம் பேசுறது இல்லை, பதில் சொல்றது இல்லை? ஒன்றை மட்டும் இன்றைய தினம் நாங்கள் தெளிவுபடுத்த ஆசைப்படுகிறோம். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை மாத்திரமே நாங்கள் எடுத்து வாழ்கிறோம் என்று சொல்லக்கூடிய இவர்கள், ஹதீஸை பின்பற்றிய எங்கள் வாழ்க்கை, குர்ஆன் மாத்திரமே எங்கள் நடைமுறை என்றெல்லாம் தங்களை இனம் காட்டி அடையாளம் காட்டக்கூடிய இவர்கள், நான் கேட்கிறேன், தெரு தெருக்களில் ஒவ்வொரு வீதிகளாக சனிக்கிழமையிலே கூட்டம் கூட்டக்கூடிய இவர்கள் எந்த ஹதீஸை பின்பற்றி எந்த அடிப்படையில் அந்த தெருவிலே வாழுகின்ற ஒரு தனி மனிதரை விமர்சனம் செய்து அவரது குறையை நாலு பேருக்கு முன்னால் அவமானப்படுத்தி கூட இருக்கிறவர்கள் கைதட்டி சிரிக்கும் வகையில் எத்தனை தெருக்களில் கண்ணியம் நிறைந்த இந்த சமுதாயத்தின் பெருமக்கள் இந்த தனி மனிதர்களால் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்களின் சொற்பொழிவுகளால் எத்தனை உள்ளங்கள் காயப்பட்டிருக்கிறது, எத்தனை மனதுகள் வேதனைப்பட்டிருக்கிறது. இந்த ஊரை இவர்கள் செய்த சேவை என்ன?
ஆலிம்களை குறைபடுத்தியதை தவிர வேறு என்ன சேவை? உலமாக்கள் வயிறு வளர்ப்பவர்கள், உலமாக்கள் உண்மையை மறைக்கிறவர்கள், உலமாக்கள் இவர்கள் புரோகிதர்கள் என்றெல்லாம் உலமாக்களை பற்றி முதலிலே குறைபடுத்திய இந்த கூட்டம், அதற்கு பின்னால் காலம் காலம் இந்த ஊரிலே மிகச்சிறந்த பண்பாடோடு வாழ்ந்த இந்த சமூகத்தை சிதைத்திருக்கிறார்கள். பெற்றோர்களுடைய கீறிய கோட்டை தாண்டாத பிள்ளைகளை பெற்றோர்களை எதிர்த்து பேச செய்திருக்கிறார்கள். தாயை மதித்த கூட்டம் இங்கே வாழக்கூடிய மக்கள், தந்தைக்கு மரியாதை கொடுத்தவர்கள் இந்த ஊரிலே வாழ்கிறவர்கள் தகப்பனாருக்கு முன்னால் நின்று கூட பேச மாட்டார்கள். தாய்க்கு முன்னால் தாயின் கருத்துக்கு பதில் சொல்லி நாம் பழக்கப்படவில்லை, நானும் பழக்கப்படவில்லை, நம்முடைய குடும்பத்திலும் நமது ஊரிலும் பிறந்தவர்கள் பழக்கப்படவில்லை. இன்று எப்படி மாற்றி இருக்கிறார்கள்? இந்த தௌஹீதினுடைய ஏகத்துவத்தின் சேவை இந்த ஊரை குடும்பத்தில் இருந்து பிரித்திருக்கிறது, உறவுகளை சின்ன பின்னப்படுத்தி இருக்கிறது, பெற்றோர்களின் பாசத்தை நீக்கி இருக்கிறது. மாத்திரமல்ல, பெரியவர்களை கண்டால் சைக்கிளில் போகிறவர்கள் கூட இறங்கி போய் பழக்கப்பட்டவர்கள் உலமாக்களின் வழிகாட்டுதலின் காரணத்தினாலே. வீதியிலே உட்கார்ந்திருக்கிற பெண்களும் கூட பெரியவர்கள் போனால் காலை நீட்டினால் மடக்கிக் கொள்வார்கள், தலையிலே துணி இல்லை என்றால் மூடிக்கொள்வார்கள். இப்படிப்பட்ட ஒழுக்கத்தை சங்கைமிக்க உலமாக்கள் உருவாக்கி கொடுத்ததை குலைத்து சீரழித்து இன்றைக்கு பெரியவர்களை பார்த்தால் அவன் மதிக்கிறார்களோ இல்லையோ ஒரு முறை பாய்ச்சிட்டு முறைச்சு பார்த்துட்டு போற நிலைகளை, ஆலிம்களை மதிக்காத நிலைகளை, ஊரினுடைய பெரியவர்களுக்கு உதாசீனப்படுத்தும் நிலைகளை உண்டாக்கியதை தவிர வேறு என்ன சேவையை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் சிந்திக்க வேண்டும், நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, கட்டுக்கோப்பான இருந்த இந்த சமூகத்தை இந்த சமூகத்தை பிரித்திருக்கிறார்கள், குடும்ப ஒற்றுமையை குலைத்திருக்கிறார்கள், மரியாதையை சீரழித்திருக்கிறார்கள். இன்னும் சொன்னால் அன்பாக அரவணைப்பாக நடந்த இந்த மக்களை விரோதிகளை போல் ஆக்கியிருக்கிறார்கள். வேற என்ன சேவை செய்துட்டாங்க? சில விஷயங்களை சொன்னா நாங்க ஹதீஸின் படி நடக்கிறோம். எந்த ஹதீஸ்? ஒரு மூமினை திட்டுறதுக்கு அனுமதி இருக்குதா? புகாரி ஷரீஃபிலே, திருமதியிலே, அபூ திருமதியிலே, அபூதாவூதிலே எடுத்து காட்டுங்களேன் பார்ப்போம். ஒரு மூமினை திட்டுவதற்கு அனுமதி உண்டா? மேடை மேடையாக ஏறி நின்று ஒவ்வொரு மூமின்களையும் ஆலிம்களையும் பெயரை சொல்லி அவர்களின் அந்தரங்க வாழ்க்கையின் குறைபாட்டை சொல்லி கேவலப்படுத்தி சிரிக்க வைக்கக்கூடியவர்களை நான் கேட்கிறேன். சிபாபுல் முஸ்லிமி ஃபுசூக். புகாரி ஷரீஃபிலே ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூமினை குறை சொல்வதும் ஒரு மூமினை திட்டி பேசுவதும் பாவம் என்றார்களே, நீங்க எங்கேயாவது ஆதாரத்தை காட்டுங்க, நாங்க பேசுறது நியாயம் என்பதற்கு. மன் சத்தர ஐப முஸ்லிமின் சத்தர் அல்லாஹு ஐபஹு யௌமல் கியாமா. ஒரு முஸ்லிமின் குறையை யார் மறைக்கிறார்களோ அல்லாஹ் அவருடைய குறையை கியாமத்தில் மறைப்பான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு எத்தனை முஸ்லிம்களின் குறைகளை நீங்கள் வெளியே கொண்டு வந்திருக்கிறீர்கள்? எத்தனை முஸ்லிம்களின் மறைவை வெளியே சொல்லி இருக்கிறீர்கள்?
சிரிக்க வைக்கக்கூடிய பேச்சாக உங்களது பேச்சை ஆக்கிக் கொண்டு பல பேர்களை அவமானப்படுத்தி குறைபடுத்தி, கொஞ்சம் ஒரு சின்ன ஹதீஸை காட்டுங்க. கூட இருக்கிறவங்கள்ட்ட நான் கேட்கிறேன், ஒரு மூமினை திட்டுறதுக்கு ஹதீஸை காட்டுங்க. மேடை தூரம் ஒவ்வொரு ஆலிம்களையும் குறை சொல்கிற இந்த கூட்டத்திற்கு நாம் நினைவூட்டுகிறோம், ஒரு ஹதீஸை சொல்லட்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலமாக்களுடைய கண்ணியத்தை எவ்வளவு மேன்மைப்படுத்தி சொன்னாங்க. ஆலிம்களுக்கு பக்கத்துல நீங்க இருந்தா நான் சொல்றேன், உங்க வாழ்க்கை பிரகாசமாயிடும். ஆலிம்களுடைய சொல்லை கேட்டால் நீங்கள் மேன்மை பெறுவீர்கள். உலமாக்களுடைய சகவாசம் உங்களை உயிர் வாழச் செய்யும் மாத்திரமல்ல, ஆலிம்களின் சகவாசம் உங்களை சொர்க்க முறையிலும் கொண்டு சேர்க்கும். இன்னைக்கு ஆலிம்களை விட்டு இவங்களை பிரிக்கணும், அதற்காக எடுக்கப்பட்ட இந்த முயற்சி. அடிக்கடி சொல்றது, எங்கேயாவது மேடையில பேசினா அவங்க ஒரே சப்ஜெக்ட் ரசூலுல்லாவை கனவிலும் நனவிலும் பார்க்கிறது, இந்த சப்ஜெக்டை தூக்கிடுறது. கனவுல பார்க்க முடியுமா, நினைவுல பார்க்க முடியுமா? எத்தனை கூட்டத்திலே மேலப்பாளையத்தில் இருபத்தி ரெண்டு வருஷமாக நான் அதை சொல்றேன். இருபத்தி ரெண்டு வருஷமா பேசுற எல்லா கூட்டத்திலே மேக்சிமம் இதுக்கு விளக்கம் சொல்றது. வேற சப்ஜெக்டே இல்லையா பேசுவதற்கு? இந்த சமூகத்திலே களைய வேண்டிய விஷயங்கள் எத்தனை, எத்தனை மூட பழக்கங்கள். வட்டியை பற்றி விமர்சிக்க வேண்டிய கட்டாயம். வட்டி இந்த சமூகத்திலே மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சமூகம் வட்டியிலே முங்கி இருக்கிறது. வாவர் பள்ளியிலே பேசுகிறோம், பெரிய ஹுத்வா பள்ளியிலே சங்கைக்குரிய ஹாஜா ஹஸரத் அவர்கள் மேலப்பாளையத்தின் அனைத்து ஜும்மாக்களிலும் வட்டியை பற்றி நாங்கள் பேசுகிறோம். சமூகத்தினுடைய அநீதிகளை பற்றி பேசுகிறோம். மனிதர்களுக்கு மனிதர்கள் நீதி செலுத்துவதை பற்றி பேசுகிறோம். மனித சமூகத்திலே ஒற்றுமையை பற்றி பேசுகிறோம். என்ன பேசிருக்கீங்க இவ்வளவு நாள் இந்த ஊர்ல வாரம் வாரம் நடத்தின கூட்டத்துல பேசின தீர்வுகள் என்ன? திட்டி பேசியதும், தாக்கி பேசியதும், குறைத்து பேசியதும், சிரிக்க வைத்து பேசியதும், இந்த ஊரில் நடக்கிற கலாச்சாரங்களை குறை சொல்லி சாப்பிட போறாங்க, வண்ணாந்தாலிமார் வயிறு வச்சுட்டு போறாங்க, அப்படி சாப்பிடுறாங்க, இப்படி சாப்பிடுறாங்க. இதை தவிர நீங்க ஏற்படுத்திய மாற்றம் என்ன? நான் கேட்கிறேன், கொஞ்சம் நிதானமாக சிந்திக்க சொல்கிறேன். அவர்களோடு இருக்கிற எங்கள் அன்பு பிள்ளைகளை நான் உண்மையிலே கவலைப்படுகிறோம். நீங்கள் மிகச்சிறந்த வழிக்கு வர வேண்டும். இனிமேல் இந்த கொள்கை எத்தனை காலம் இந்த சமுதாயத்தை ஏமாற்ற முடியும்? இனிமேல் இந்த சமூகம் ஏமாறாது. இந்த சமூகம் உங்களுக்கு பின்னால் ஏமாந்து வராது. அங்கே ஒன்றும் இல்லை. சத்தியம் நிலைத்தே தீரும். அசத்தியம் எந்த காலத்திலும் நிலைக்க முடியாது. அசத்தியத்தை நீங்கள் படம் காட்டி ஏமாற்றி ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி ஒரு கூட்டத்தை சிரிக்க வச்சு கையை தட்ட வச்சு நாலு பேரை குறைச்சு பேசினா கூட்டம் கூடும், நாலு பேரை தாக்கி பேசினா கூட்டம் கூடும். அரசியல் கூட்டத்துக்கு எவ்வளவு மக்கள் வர்றாங்க, இதெல்லாம் இன்னொரு அரசியல்வாதியை தாக்கி பேசுறதாலே நீங்கள் ஆலிம்களை குறைத்தும் தாக்கியும் பேசி உங்களுக்கு பின்னால் ஒரு கூட்டத்தை தக்க வைத்திருக்கிறீர்களே தவிர, இங்கே பாருங்கள் எத்தனை கண்ணியமான இந்த கோலத்தோடு இஸ்லாமிய நிலைப்பாட்டோடு இந்த மக்கள் கூடியிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யதுல்லாஹி அலல் ஜமாத்தி, அல்லாஹ்வுடைய உதவி ஜமாத்துல தான் இருக்குதுன்னாங்க. இன்னைக்கு உலகம் பூரா உள்ள தௌஹீத் ஜமாத்தை ஒண்ணு சேர்க்கும், உலகம் பூரா அதுக்கு எதிரான கூட்டத்தை ஒண்ணு சேர்த்தா அது வந்து ஒரு மடங்குனா இது தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு. எது ஜமாத்துன்னு நான் கேட்கிறேன்.
அல்லாஹ்வுடைய உதவி யாருக்கு என்று நாங்கள் கேட்கிறோம். என் அன்பு இளைஞர்களை சிந்தித்து பாருங்கள். இந்த சமூகம் வழிகேட்டில் ஒன்று சேராது நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த சமூகம்? எந்த சமூகம்? மொத்த உம்மத்தையும் ஒன்று சேர்த்தால் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அஹ்லே சுன்னத் வல் ஜமாத் கூட்டம் இன்றைக்கு வாழ்கிறார்கள். ஒரு சதவீதம் வழிகேட்டில் சேரக்கூடிய கூட்டம் யார்? எங்க பேசினாலும் கனவு நினைவு இதை மட்டும் சொல்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ரஆனி ஃபகத் ரஆனி, என்னை மன் ரஆனி ஃபில் மனாமி, என்னை கனவில் பார்த்தவர் என்னையே பார்க்கிறார். என்ன கனவில யார் பார்க்கிறாரோ அவர் என்னைத்தான் பார்க்கிறார். என்னுடைய தோற்றத்திலே மன் ரஆனி ஃபில் மனாமி ஃபகத் ரஆனி, என்னை கனவில் பார்க்கிறவர் என்னைத்தான் பார்க்கிறார். ஃபஇன்ன ஷைத்தான் லா யதமஸ்ஸல் பிசூரத்தி, ஷைத்தான் என் தோற்றத்தில் வர்றதில்லைன்னாங்க. இப்ப இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னை யார் கனவில் பார்க்கிறாரோ அவர் என்னைத்தான் பார்க்கிறார், என் சூரத்தில் ஷைத்தான் வருவதில்லை. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் யாரு சொல்றது? நான் கேட்கிறேன். நம்ம இமாம் ஷாஃபி சொன்னா ஏற்க மாட்டோம், அபு ஹனீஃபா சொன்னா ஏற்க மாட்டோம், முஹத்திஸீன்கள் சொன்னா ஏற்கிறது இல்லை. ஹதீஸுக்காக தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணித்த பெருமக்களுடைய ஹதீஸ் விளக்கத்தை ஏற்கிறது இல்லை. இவங்க ஒரு விளக்கம் சொல்றது அப்படின்னா அதுக்கு என்ன விளக்கம்? ரசூலுல்லாஹ் ஏற்கனவே பார்த்திருந்தா தானே பார்க்க முடியும், பார்த்தவர்களால தானே பார்க்க முடியும். நான் கேட்கிற அந்த ஹதீஸ்ல அப்படி ஒரு விளக்கத்தை இன்னொரு ஹதீஸ்ல இருந்து காட்டுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நீங்க பார்த்தவர்கள், நீங்க திரும்ப ஒரு முறை பார்க்கிறதா இருந்தா என்னதான் பார்க்கறீங்கன்னு தான் சொன்னாங்க. கியாமத் வரைக்கும் வர உம்மத்துக்கு இந்த ஹதீஸ் சொந்தம் இல்லை, ஒரு ஹதீஸை காட்டுங்கள். கியாமத் வரைக்கும் மற்றவர்களால் பார்க்க முடியாது என்பதற்கு ஹதீஸை காட்டணும். ஆனா எங்களுடைய நாதாக்களும் இமாம்களும் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொன்னார்கள். எப்படி விளக்கம் சொன்னாங்க? நாங்கள் பார்க்கிறோம் என்றார்கள். நாங்கள் பார்க்கிறோம், ரசூலுல்லாவை நாங்கள் பார்த்தோம். அல்லாமா ஜலாலுத்தீன் சுயூத்தி சொன்னார், நபி அவர்களை நான் கனவிலே பார்த்தேன், நபி என்னை தஃசீர் எழுதுவதற்கு சொன்னார்கள். நாம் எந்த இமாம் புகாரி ஏற்றுக்கொண்டோமோ அல்லாமா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நபி அவர்களை கனவில் பார்த்து தங்களுடைய ஹதீஸின் வாழ்க்கையை துவக்கம் செய்கிறார். எத்தனை நமது முன்னோர்கள். அப்ப நபியை கனவுல பார்க்க முடியுமான்னா அது பாக்கியவான்களால தானே பார்க்க முடியும், அருளாளர்களால் தானே பார்க்க முடியும், அல்லாஹ்வின் அச்சமுள்ளவர்களால் தானே பார்க்க முடியும். கேலி கூத்துக்காக வாழ்க்கை அமைத்துக் கொண்டவர்களால் எப்படி பார்க்க முடியும்? நான் மீண்டும் சொல்கிறேன், இனிமேல் விளையாடாதீர்கள், ஹதீஸோடு விளையாடாதீர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கவுல் இல்லா மன் ஸுலிம். கெட்ட வார்த்தையை, அந்த வார்த்தையை தஃப்சீர்ல எழுதுறாங்க. அடுத்தவங்களை திட்டுறது, குறை சொல்றது, சாபமிடுறது, அசிங்கமா பேசுறது, இதை சத்தமிட்டு பேசாதீங்க, அல்லாஹ் விரும்புறது இல்லை. கெட்ட வார்த்தைகளை திட்டுவதை, பழிப்பதை, சாபமிடுவதை, அசிங்கமாக பேசுவதை நீங்கள் சத்தமிட்டு பேசாதீர்கள், அல்லாஹ் விரும்புவதில்லை. எதை அல்லாஹ் விரும்பவில்லை என்று சொன்னானோ அதைத்தானே வாரம் வாரம் அரங்கேற்றுகிறீர்கள். நீங்கள் அல்லாஹ்வின் நேசர்களா?
அல்லாஹ் விருப்பம் இல்லை என்று சொன்னான். அதை இன்றைக்கு நீங்கள் வாரம் ஒரு முறை கூட்டத்தின் பெயரால், அங்கே ஜும்மாவின் பெயரால், தப்சீரின் பெயரால் எது நிறைவேற்றப்படுகிறது? கொஞ்ச நேரம் அர்த்தம் செய்யப்படுது, அப்புறம் அந்த கழுவி குடிக்கிறதுக்கு வந்துடுறது, குறை சொல்வதற்கு வந்து விடுகிறது. ஒன்றை நாங்கள் சொல்கிறோம், இப்பமும் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் திட்டி பேச மாட்டோம். இப்பமும் சொல்கிறோம், உங்களை குறைபடுத்த மாட்டோம். இப்போதும் சொல்கிறோம், வார்த்தைகளை பிசகிவிட நாங்கள் எந்த காலத்திலும் தயாராக இருக்க மாட்டோம். கட்டுக்கோப்போடு பேசுவோம், கட்டுப்பாடோடு பேசுவோம். காரணம், நாங்கள் நபியின் வாரிசுகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரு புண்ணு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் மனசையும் புண்படுத்தாதீர்கள், பாவிகளை கூட புண்படுத்தாதீர்கள், காபிர்களை கூட புண்படுத்தாதீர்கள். காபிர்களை புண்படுத்த வேண்டாம், பாவிகளை புண்படுத்த வேண்டாம் என்றெல்லாம் சொன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரையும் புண்படுத்த வேண்டாம், அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. நான் கேட்கிறேன், புகாரில சரியான ஹதீஸானே? புகாரில இருக்குது, திருமதியில இருக்குது, முஸ்லிம்ல இருக்குது. என்ன ஹதீஸ்? மன் சலி அல் முஸ்லிம் மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு முஸ்லிம் யார்? அவர் நாவால் மற்ற முஸ்லிம்கள் ஈடேற்றம் பெறுவார்கள், அவர் கரத்தால் மற்ற முஸ்லிம்கள் ஈடேற்றம் பெறுவார்கள். நாவால் யாரையும் தொந்தரவு கொடுக்க மாட்டார், கரத்தால் யாரையும் தொந்தரவு கொடுக்க மாட்டார், அவர்தான் முஸ்லிம். இந்த ஹதீஸ் உங்க கண்ணுக்கு தெரியலையா? இப்படி ஒரு ஹதீஸ் இருக்கா இல்லையா? அல்லது அந்த புகாரில் அந்த ஹதீஸ் பலகீனமானதா? உங்கள் நாவால் எத்தனை பேர் இந்த சமூகத்திலே புண்படுத்தப்பட்டு விட்டார்கள்? எத்தனை பேரின் உள்ளத்தை நோகடித்திருக்கிறீர்கள்? என் சிந்திப்பதற்கு யோசனை பிறக்கவில்லையா? நான் கேட்கிறேன், சில காலம் தப்புவீர்கள், ஒரு காலம் அல்லாஹ்வின் பிடியில் இருந்து நீங்கள் தப்பவே முடியாது. அல்லாஹ்வின் பிடியிலிருந்து தப்ப முடியாது. யாரை? ஆலிம்களையா குறை சொல்லி பேசுகிறீர்கள்? நாங்கள் சத்தியவான்கள். அல்லாஹுவை தவிர யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம். அல்லாஹுவை தவிர யாருக்கும் சக்தி இருப்பதாக சொல்வதில்லை. எங்களை ஷிர்க்குவாதிகள் என்று சொல்கிறீர்களா? யாரு ஷிர்க்குவாதிகள்? காஜாசத்துக்கு பின்னால தொழுதா தொழுக கூடாது, ஹைதரசத்துக்கு பின்னால தொழுதா தொழுக கூடாது. அவங்க ரெண்டு பேரும் முஷ்ரிக்கு. யார் முஷ்ரிக்? நான் கேட்கிறேன், எங்க ரத்தம் கீழே சிந்தினால் அல்லாஹ் என்று சிந்தும் தோழர்களே, நாங்களா முஷ்ரிக்? எங்களுடைய ரத்தத்திலே அல்லாஹுவை ஓட விட்டோம், எங்கள் மூச்சிலே அல்லாஹுவை ஓட விட்டோம். எங்களுடைய பேச்சாக அல்லாஹ், எங்கள் மூச்சாக அல்லாஹ். நாங்கள் தூங்கினாலும் அல்லாஹுவின் நினைவில் தூங்குகிறோம், விழித்தாலும் அல்லாஹுவின் நினைவில் விழிக்கிறோம். எங்க ரூஹ் அல்லாஹ் என்றுதான் பிரியும். சகோதரர்களே, அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. யாரை முஷ்ரிக்? என்ன படம் காட்டுகிறீர்கள்? போதும் உங்கள் ஏமாற்று, இந்த சமூகம் ஏமாறாது. என் அன்பு இளைஞர்களே, நான் சொல்கிறேன், ஏமாந்தது போதும். அவர்களிடத்தில் சத்தியம் இல்லை, அவர்களிடத்தில் நிஜமில்லை, அவர்களிடத்தில் உண்மை இல்லை. உண்மைக்கு புறம்பாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, யாரையும் திட்டி பேசுறது அல்லாஹ்வுக்கு பிரியம் இல்லை. அப்ப அவங்க திட்டி பேசும்போது நீங்க நினைவுபடுத்தி காட்டுங்கள். எங்கேயாவது ஆலிம்கள் திட்டி பேசியிருக்கிறோமா? எங்களையாவது எங்கேயாவது வாவர்பள்ளி ஜும்மாவிலே, காஜா ஹசரத்தினுடைய ஜும்மாவிலே எங்க சத்தியத்தை சொல்கிறோம், அதை மாத்திரமே நாங்கள் செய்கிறோம், யாரையும் புண்படுத்துறது இல்லை. அல்லாஹ் சொன்னான் குர்ஆன்ல, இதுவா பில்லத்தி அஹ்சன் ஃபைதல்லதி பைனக பைனஹு அதாவா கன்னஹு வலியுன் ஹமீம். எதிரிக்கு முன்னால் கூட அவங்க தீங்கு செய்தா நீங்க நல்லதை செய்யுங்கன்னா, ஏன்? எதிரி கூட உற்ற நேசனாகுவான். இதுதான் குர்ஆனின் வாழ்க்கை. திட்டுவதோ சபிப்பதோ புண்படுத்துவதோ அடுத்தவர்களை சங்கடப்படுத்துவதோ நோவினைப்படுத்துவதோ ஹசி ஹதீஸின் வாழ்க்கை அல்ல, அது குர்ஆனின் வாழ்க்கை அல்ல. நம்மை வழிகாட்டிய நாதாக்களும் இமாம்களும் கற்றுக் கொடுத்த பாதை அல்ல. நோவினையை தாங்கிக் கொண்டார்கள், நோவினை கொடுத்தவர்களை கூட அவர்கள் துஆ செய்தார்கள் என்பதுதான் சரித்திரம். இதையெல்லாம் மாற்றி சமூகத்தை புண்படுத்துகிற பேச்சுக்களை நீங்கள் நிறுத்துங்கள். இல்லை என்று சொன்னால் உங்களுடைய மரண நேரம் அது எப்படி இருக்கும்? அல்லாஹ் மட்டுமே சொந்தமானவன். உங்களது மஹ்ஷர் எப்படி இருக்கும்? உங்கள் மறுமை எப்படி இருக்கும்? உங்கள் கபர் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இங்க உலகத்தில் எவ்வளவு நாள் நம்ம ஏமாத்துறது? நமக்குன்னு மௌத் இருக்குது, நமக்குன்னு கபர் இருக்குது, நமக்குன்னு மஹ்ஷர் இருக்குது, நமக்குன்னு மறுமை இருக்குது, கேள்வி கணக்கு உண்டு. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், நாலு பேரை சிரிக்க வைக்கிறதுக்கு இப்படி எல்லாம் பேசும் இந்த பேச்சு இது எல்லா காலத்திலும் நிலைக்காது, நிலைக்காது என்று சொல்லி சத்தியமே நிலைக்கும். சத்தியத்தில் நாங்கள் இருக்கிறோம். அல்லாஹ் எங்களை பாதுகாப்பானாக, உலமாக்களை பாதுகாப்பானாக, இந்த சமூகத்தை பாதுகாப்பானாக. கியாமத் வரையிலும் அசத்தியங்கள் நிலை பெறாமல் அல்லாஹ் தடுத்து நிறுத்துவானாக என்ற சோபனத்தோடு இன்ஷா அல்லாஹ் நீங்க பதில் சொன்னா அடுத்த கூட்டத்தில் நாங்க பதில் சொல்ல மாட்டோம், உங்களுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பானாக என்ற துஆவோடு நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. ஆமீன் சத்தமோடு சொல்லுங்களேன். நம்ம ஆமீன் சொல்ற கூட்டம் தான். நம்ம துவாவை நம்பி இருக்கிறோம், கூட்டு துவா உண்டு நம்பி இருக்கிறோம். கூட்டு துவால கேட்டா அந்த ஆமீனுக்கு கபூல் உண்டு. அல்லாஹு தாலா ஹயாத் வரையிலும் நம்மை சத்தியத்தை நீடிக்க செய்வானாக, ஷிர்கை விட்டும் பாதுகாப்பானாக, பிதாத்தை விட்டும் பாதுகாப்பானாக. நாங்கள் எந்த காலத்திலும் பிதாத்துக்கு துணை போக மாட்டோம், அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஷிர்க்குக்கு துணை போக மாட்டோம், அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாங்கள் உண்மையான தௌஹீத்வாதிகள். எந்த தௌஹீத்? அல்லாஹ்வும் ரசூலும் இமாம் ஷாஃபியும் இமாம் அபூ ஹனீஃபாவும் நாதாக்களும் எந்த தௌஹீதை சொன்னார்களோ அந்த தௌஹீதுக்கு நாங்கள் சொந்தக்காரர்கள். நீங்கள் தௌஹீதின் போர்வையில் வாழ்கிறவர்கள். அல்லாஹ் எங்களை நிலைப்படுத்துவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பாக்கியத்தை ஆமீன் சொல்லுங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் தந்தருள் புரிவானாக. நம்முடைய மனைவி மக்களுக்கு தருவானாக, நம்முடைய குடும்பத்துக்கு தருவானாக. நபியை பார்த்து பார்த்து அல்லாஹ் பேரின்பம் பெற தௌஃபீக் செய்வானாக. நமது உடலை ஒளிமயமாக்குவானாக, நமது உள்ளத்தை ஒளிமயமாக்குவானாக. இந்த சத்திய துவாவை கடைசி வரைக்கும் நமது நாவில் அல்லாஹ் வர வைப்பானாக என நல்ல துவாக்களோடு இந்த மாபெரும் கூட்டம் வெற்றி பெறும். அல்லாஹ் இதன் வழியே நம்முடைய சகோதரர்கள், என் அன்பு பிள்ளைகள் இந்த சத்தியத்திற்குள்ளே நுழைவதற்கும் அல்லாஹ் தன் அருளால் தௌஃபீக் செய்வானாக என நல்ல துவாக்களோடு என்னுடைய வார்த்தைகளை உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவு வைத்து நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.